ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், காலிஃப்ளவர் வாங்கினீங்கன்னா எப்பொழுதும் போல யூஸ்வலாக சிக்ஸ்டி ஃபைவ் பண்ணாமல் இது மாதிரி டிஃப்ரெண்ட்டாக ஒரு வாட்டி ட்ரை பண்ணி பாருங்க. குட்டீஸுக்கெல்லாம் ரொம்ப ஃபேவரட்டாக இருக்கும். தண்ணியில் அரை ஸ்பூன் மஞ்சத்தூள், அரை ஸ்பூன் உப்பு சேர்த்துட்டு காலிஃப்ளவர் எல்லாம் கட் பண்ணி போட்டு ஒரு ரெண்டு நிமிஷம் பிளான்ச் பண்ணி எடுத்துருங்க. காலிஃப்ளவர்ல தண்ணி எல்லாம் நல்லா வடிச்சிட்டு அதுல அரை டேபிள் ஸ்பூன் மஞ்சள் தூள், ரெண்டு டேபிள் ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட், ஒன்றரை டேபிள் ஸ்பூன் தனி மிளகாய் தூள், ஒரு டேபிள் ஸ்பூன் சிக்கன் மசாலா, ரெண்டு டேபிள் ஸ்பூன் மைதா மாவு, ரெண்டு டேபிள் ஸ்பூன் கார்ன்ஃபிளவர் மாவு, தேவையான அளவுக்கு உப்பு எல்லாத்தையும் சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. கூடவே ரெண்டு முட்டையும் சேர்த்துட்டு நம்ம மிக்ஸ் பண்ணிக்கலாம். நம்ம போட்ட மசாலா எல்லாம் காலிஃப்ளவர்ல நல்லா கோட் ஆகுற மாதிரி அதை மிக்ஸ் பண்ணி எடுத்துக்குவோம். ஒரு பத்து நிமிஷம் அதை ஊறுறதுக்காக விட்டுட்டு அதுக்கப்புறமா எல்லா காலிஃப்ளவரையும் இது மாதிரி பிரெட் கிரம்ஸ்ல கோட் பண்ணி எடுத்து வச்சுக்கலாம். இப்போ ஒரு கடாயில எண்ணெய் வச்சுட்டு எண்ணெய் நல்லா சூடானதுக்கு அப்புறமா அதை மீடியம் ஹீட்ல மாத்திட்டு அப்புறமா காலிஃப்ளவர் எல்லாத்தையும் ஃப்ரை பண்ணலாம். ரொம்ப ஹை ஃப்ளேம்ல வச்சீங்கன்னா வெளியே ப்ரௌன் ஆயிடும், உள்ள வேகாம இருக்கும். ரெண்டு சைடும் நல்லா கோல்டன் ப்ரௌன் கலர்ல ஃப்ரை பண்ணி எடுத்தீங்கன்னா சூப்பரா எம்மியா crispy cauliflower fry ready. Summer லீவ்ல இருக்க குட்டீஸ்க்கு இது மாதிரி டிஃப்ரெண்டான ஸ்நாக்ஸ் செஞ்சு அசத்துங்க. பாய்.